நிறைய பேஷண்ட்ஸ் டென்டல் எக்ஸ்ரே பண்ணலாமா, அதனால ஏதாவது ஆபத்து இருக்கான்னு கேக்குறாங்க. ஏதாவது ஆபத்து இருக்கா? வாங்க பார்க்கலாம். நான் doctor Narmada, Oral Medicine and Radiology specialist, Adhiparasakthi dental college. Dental X-ray எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை? நம்மளுடைய சராசரி வாழ்க்கையில தினமும் நம்மளை சுத்தி ரேடியேஷன் இருக்கு. அதுக்கு பேரு தான் பேக்ரவுண்ட் ரேடியேஷன். பேக்ரவுண்ட் ரேடியேஷன்னா என்ன? நம்மளோட போன்ல இருந்து வர ரேடியேஷன், லைட்ல இருந்து வர ரேடியேஷன், சன்ல இருந்து வர ரேடியேஷன் எல்லாமே பேக்ரவுண்ட் ரேடியேஷன். ஏன் நம்ம ஒரு பனானா சாப்பிட்டா கூட அதுல இருந்து ரேடியேஷன் வரும். நம்ம ஒரு ஃபிளைட்ல 8ல இருந்து 10 மணி நேரம் டிராவல் பண்ணோம்னா அதுல வர ரேடியேஷன் 40ல இருந்து 50 டென்டல் எக்ஸ்ரே எடுக்கிற அளவுக்கான ரேடியேஷன் கிடைக்கும். அதனால ரேடியேஷன் பத்தி கவலையப்படாதீங்க. ஏன்னா டென்டல் எக்ஸ்ரே நம்ம உடம்புக்கு கம்மியா ரேடியேஷன் குடுக்குற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது தவிர எக்ஸ்ரே எடுக்கும்போது Lead Apron, thyroid collar போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் போட்டு எடுக்கும்போது நம்ம மேல நேரடியா தாக்குற ரேடியேஷன் கம்மியா இருக்கும். அதனால ஓவரால் ரேடியேஷன் நம்ம உடம்புல படுறதும் கம்மியாகும்.